வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் நடைபெற்ற திரு பொன்ராஜ் SI மற்றும் சாந்தி அவர்களின் இளைய மகள் அனுவின் நிச்சயதார்த்த விழா கடந்த 3/4/2024 மாலை 6.30 மணி அளவில் கூடன்குளம் அணு சங்கம மகாலில் வைத்து நடைபெற்றது. இந்த நிச்சயதார்த்த விழாவில் கலந்து கொள்ளும் மணமகன் மற்றும் மணமகளை வரவேற்று கூடன்குளம் மணமகளின் உறவினர்கள், அதாவது திரு பொன்ராஜ் அவர்களின் அக்கா தங்கை பிள்ளைகள் இணைந்து இந்த வரவேற்பு பேனர்களை வைப்பதற்கான செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மண்டபத்திற்கு முன்பதாக இது மாலை 5.30 மணி அளவிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. மணமகள் மற்றும் மணமகன் வரும் வரை கூடன்குளம் பகுதியில் நடைபெறும் நிச்சயதார்த்த விழாக்களில் மணமகன் குடும்பத்தாரோடு வந்திருந்து மணமகளுக்கு சீர் மற்றும் நிச்சயதார்த்த புடவையை பரிசாக அளிப்பார். அந்த விழாவைத்தான் நாம் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு பிறகு நடைபெற்ற, அதாவது மணமகள் நிச்சயதார்த்த பட்டை உடுத்தி அதற்கு பின்பு நடைபெறும் நிச்சயதார்த்த விழாவை நாம் ஏற்கனவே லைவாக நமது koodal TVயில் பார்த்தோம். இப்போது அதற்கு முன்பதாக நடைபெற்ற விழாவைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். இப்போது மண்டபத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனு வெட்ஸ் ஜெனோ என்று போர்டு வைத்து மிகவும் அருமையாக மண்டபத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மண்டபத்தின் உள்ளே உள்ள மைதான பகுதி. சீரியல் விளக்குகளால் மிகவும் அழகாக அருமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த விழாவை காண்பதற்காக அவருடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மற்றும் கூடன்குளம் பொதுமக்கள் அனைவரும் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். மணமகனை வரவேற்பதற்காக திரு பொன்ராஜ் அவர்கள் நண்பர்களோடு இணைந்து மண்டப வாயிலில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது மணி 6:30. இன்னும் சில நிமிடங்களில் மணமகன் இந்த மண்டபத்திற்கு வந்து விடுவார்கள். எம் ஸ்டுடியோ உரிமையாளர் திரு சிந்து பாரத் அவர்களும் நம்மோடு இணைந்து மணமகனை வரவேற்பதற்காக மண்டப வாசலுக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கின்றோம். இதோ மணமகனின் கார் உள்ளே வருகின்ற ஓசை கேட்கின்றது. இதோ வந்து கொண்டிருக்கின்றது. இனி தொடர்ந்து நாம் இந்த விழாவை இசையோடு பார்க்கலாம் வாருங்கள்.
இதோ மணமகனின் கார் மண்டபத்திற்கு முன்பதாக உள்ளே நுழைகிறது. அவர்களை வரவேற்பதற்காக மணமகள் குடும்பத்தார் மண்டப வாயிலின் முன்பதாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். சீரியல் அலங்கார வளைவுக்கு இடையில் கார் வருவது மிகவும் பார்ப்பதற்கு அருமையாக இருக்கின்றது. இதோ மணமகளின் அக்கா, மணமகளின் தம்பி மற்றும் மணமகளின் சித்தி மற்றும் மணமகளின் அப்பா மற்றும் அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் மணமகனை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நொடிகளில் மணமகன் காரிலிருந்து இறங்கி மண்டபத்திற்குள் நுழைவார். அவரை கையை பிடித்து அழைத்து சென்று நிச்சயதார்த்த விழா மேடையில் உட்கார வைக்கப்படுவார். அதற்கு பிறகு தொடர்ந்து நிச்சயதார்த்த விழாவானது நடைபெறும்.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நேசம் உன்னில் நான் காண்பதா உன்னோடு உறவாட என் ஜீவன் ஏங்கும். நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
இதோ மணமகள் நிச்சயதார்த்த மேடையில் மணமகனையும் மணமகன் குடும்பத்தாரையும் எதிர்பார்த்து மேடையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இப்போது அவரிடம் மணமகன் குடும்பத்தார் கொண்டு வந்த சீர்கள் ஒவ்வொன்றாக ஒப்படைக்கப்படும். கடைசியாக நிச்சயதார்த்த பட்டு புடவையும் வழங்கப்படும். அதை எங்களது குருவானவர் ஆசீர்வதித்து மணமகளிடம் கொடுத்து உடுத்து வர செய்து தொடர்ந்து நிச்சயதார்த்த விழாவானது மிக சிறப்பாக நடக்கும். இதை ஏற்கனவே நாம் லைவாக ஒளிபரப்பியிருந்தோம். பார்க்காதவர்கள் நமது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கிறேன். கண்டிப்பாக அந்த விழாவை நீங்கள் பாருங்கள்.
உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வாவா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வாவா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நேசம் உன்னில் நான் காண்பதா உன்னோடு உறவாட என் ஜீவன் ஏங்கும். நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
இப்போது மணப்பெண்ணுக்கு நிச்சயதார்த்த சீர் கொடுக்கும் விழா நிறைவு பெற்று இறுதியாக நிச்சயதார்த்த பட்டு கொடுக்கும் விழா குருவானவர்கள் ஜபித்து நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதை பார்க்கும் நீங்களும் புதிய மணமக்கள் இல்லற வாழ்வில் சிறப்பாக வாழ வாழ்த்துங்கள் மற்றும் இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். என்ன நேயர்களே, இந்த மணமகள் நிச்சயதார்த்த சீர்பெறும் சிறப்பு விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோ உங்களை சந்திக்கும் உங்கள் அன்பு விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.